அது பருவ மாற்றம் தான் ஐயா.
எனக்கு வந்து
அது காதல்ன்றது ஹார்மோன் சேஞ்ச் தான். மாணவர்கள் மாணவிகள்லாம் காதலிக்கிறாங்கன்னா என்னது அது? அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு ஏற்படுது, அந்த ஹார்மோன் வெளிப்படுது. அவங்க சினிமாவை பாக்குறாங்க, இந்த பாடல்களை பாக்குறாங்க, சாங்ஸை பாக்குறாங்க, பல காதல் ஜோடிகளை பாக்குறாங்க. இது போல பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மாணவர்கள் மாணவிக்குள்ள வந்து அது ஏற்படுது, அந்த ஹார்மோன் சுரக்குது. அப்போ ஒரு பெண்ணை பார்த்தோன்னா வந்து உணர்ச்சி வசப்படுறான், ஒரு ஏக்கம் வருது, ஒரு தாகம் ஏற்படுது. அந்த அந்த வயசுல வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது. அதை வந்து பாலியல் ரீதியாகவும் சரி, இல்லை ஒரு கற்பு ரீதியாகவும் சரி, ஒரு இளமை ரீதியாகவும் சரி, இல்லை காதல் ரீதியாகவும் சரி, இதை சொல்லி கொடுக்க வந்து ஆள் கிடையாது. அந்த உணர்ச்சி வசத்தை எப்படி கட்டுப்படுத்தணும், அந்த மனசை எப்படி கையாளணும், நம்ம எப்படி ஒழுக்கம் சார்ந்து பயணிக்கணும், தூய்மை சார்ந்து வந்து சிந்தனைகளை எப்படி உருவாக்கணும், இது போல வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு சிறு வயதுல வந்து ஆள் இல்லை. இப்போ எல்லாமே எஜுகேஷன் எல்லாமே வந்து ஆஹ் கல்விகள் எல்லாமே வந்து வயிற்று பசிக்காக போயிடுச்சு. எல்லாமே வந்து இப்ப வயிற்று பசிக்காக தான் ஓடின்னு இருக்கும். எல்லாமே வயிற்று பசி, உடல் பசி, ஆஹ் அந்த அறிவு பசி, இந்த மூணு பசி தான். இந்த பணம் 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 பணம்னு ஓடும் போது அது எல்லாமே வந்து இப்ப கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஆஹ் வந்து ஃப்ளைட் வாங்கணும், ட்ரெயின் வாங்கணும், இது போல சிந்தனைகள்லாம் இருந்தா எப்படி வந்து மன மனசு வந்து அடங்கும்? சிந்திச்சு பாருங்க. இப்ப வந்து ஒரு ஊரை நான் உனக்கு ஏதி வைக்கிறேன், அந்த ஊரை ஏதி வச்சோடனே நீ என்ன ஆசைப்படுற? பேராசைப்படுற, இன்னும் பக்கத்து ஊரை எனக்கு ஏதி வைங்க, இன்னும் பக்கத்து ஊரை ஏதி வைங்க அப்படின்னு தான் நீ ஆசைப்படுற. அப்ப ஆசை வந்து விரிவடைஞ்சினே தான் இருக்கு, அது அளவில்லாத ஆசையா தான் போயின்னு இருக்கு, பேராசையா தான் போயின்னு இருக்கு. அப்ப ஆசை வந்து உனக்கு அடங்கலை. அப்ப ஆசை அடங்கலைன்னா வந்து மன உளைச்சல் ஏற்படும் தான், மனநோய் ஏற்படும் தான், அது வந்து மனக்கலக்கம் ஏற்படும் தான். அப்ப இளைஞர்கள் இளைஞிகள்லாம் வந்து என்னன்னா அந்த ஹார்மோன் சேஞ்சாலதான் அந்த ஆர்வ கோலாத்தனமா வந்து அவங்க வந்து அந்த உணர்ச்சி வசத்துல அந்த காதல்ல விழுந்துடுறாங்க.
ம். ம். ம்.
ஓ, பெண்ணு அழகா இருக்காங்க, ஆண் அழகா இருக்காங்க, இவன் பைக் வச்சிருக்கான், கார் வச்சிருக்கான், இவனை லவ் பண்ணா நம்ம ஊர் சுத்தலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஆஹ் பெண்ணு வந்து இவ அழகா இருக்கா, வெள்ளையா இருக்கா, கலரா இருக்கா, இவ வந்து முகம் வந்து அழகா இருக்கு, நயன்தாரா போல இருக்கா அப்படின்லாம் பார்த்து நிறைய இளைஞர்கள் லவ் பண்றாங்க.
ம். ம்.
இது வந்து ஆர்வ கலாத்தனமா உணர்ச்சி வசத்தனமா வந்து இதெல்லாம் வந்து நிறைய பேர் காதலிச்சுன்னு இருக்காங்க. அது அந்த காதலை பத்தி நான் பேச வரல, அது காதலும் கிடையாது, அது ஒரு கன்றாவி, அது அது காதல் கிடையாது. ஏன்னா நீ காதல்ன்றது எதுவுமே எதிர்பார்க்காம வரதுதான் உண்மையான காதல். அது வந்து ராமர் சீதை மேல வந்தது, அதுதான் உண்மையான காதல். அது போல காதல் வந்து எவ்வளோ நம்ம வரலாற்று செய்தியில எவ்வளோ இருக்கு, புனிதமான காதல்கள், தெ தெய்வீகமான காதல்கள்லாம் எவ்வளோ இருக்கு. அப்ப காதல்ன்றது என்னன்னா, நீ வந்து அந்த மனசுல ஏற்பட்டு உனக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு அதை வந்து உள்ளுணர்வா வந்து உனக்கு ஏற்படும் போது நீ என்ன பண்ற, அவங்கள பாக்குற, அவங்க வந்து அவங்க சிரிக்கிறாங்க, அவங்க வந்து அழகா இருக்காங்க, அவங்க வந்து உன்னை பாக்குறாங்க, கை காட்டுறாங்க, இதுல இதுல நீ மயங்கி இந்த மோகத்துல வந்து மயங்கி விழுந்து இதால வந்து மனக்கலக்கம் ஏற்பட்டு குழப்பங்கள் ஏற்பட்டு நீ வந்து கடைசியா வந்து அது கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா பைத்திய நிலைக்கு போயிடுற, நீ பைத்தியக்காரன் போல சுத்துற, தாடி வளர்த்துக்கிற, பல சோக பாடல்களை கேட்டுக்கிற, நேரம் வேஸ்ட் ஆகுது, காலம் வேஸ்ட் ஆகுது, எல்லாமே இளமை வந்து சுரண்டப்படுது. இது போல நீ வந்து அப்பா அம்மா உத உதாசீனப்படுத்துற, இது போல பல விஷயங்கள் வந்து நீ வந்து கஷ்டத்துல துயரத்துல வந்து பல இடையூறுகளை வந்து நீ வந்து இந்த காதலால வந்து நீ சமாளிக்கிற. புரியுதா நான் சொல்றது? அப்ப நீ என்னன்னா இந்த காதல்ல ஒரு தெளிவு ஏற்படணும். தெளிவு ஏற்பட்டாதான் நீ எது ஒரு புனிதமான காதல், எப்படி காதலிச்சா வந்து அஹ், தெய்வீக தன்மை அடையலாம், எப்படி காதலிச்சா வந்து நிரந்தரமான தன்மை அடையலாம், எப்படி காதலிச்சா வந்து பரிபூர்ணமான தன்மை அடையலாம், அந்த காதலை நோக்கி தான் நீ பயணம் பண்ணணும். அந்த உண்மையான காதலை நோக்கி தான் நீ பயணம் பண்ணணுமே தவிர வந்து இது இது ஒரு அற்புதமான காதல் இது. அப்ப காதல் இல்லாம ஒண்ணுமே கிடையாது, காதல் இல்லாம உலகம் கிடையாது, காதல் இல்லாம காற்று கிடையாது, காதல் இல்லாம இந்த பஞ்சபூதம் கிடையாது, காதல் இல்லாம இந்த மரம் செடி கொடி இந்த விலங்குகள் இந்த உயிரினங்கள் இந்த வந்து ப- எதுவுமே கிடையாது. இறைவன் கிடையாது, நீ கிடையாது, நான் கிடையாது. காதல் இல்லாம எதுவுமே கிடையாது. காதல் இல்லாம ஒரு ஒரு அணுவும் அசையாது. அப்ப அந்த காதல் எப்படி இருக்கணும்னா அது ஒரு சத்தியமானதா இருக்கணும், உண்மையானதா இருக்கணும், நேர்மையானதா இருக்கணும். அதுதான் உண்மையான காதல். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். தன் கற்பை வந்து ஆஹ் அவ எ- அவ என்னவளுக்கு மட்டும்தான், என என்னவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருக்கணும். அந்த கற்பு வந்து ஆஹ் நம்ம காதலிக்கிறவனுக்கு மட்டும்தான், காதலிக்கிறவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு இருக்கணும். அதுதான் உண்மையான காதல். புரியுதுங்களா சொல்றது? அப்ப அது போல காதல் வந்து புனிதமான தன்மையா இருக்கலாம். அது போல காதல் வந்து தெய்வீக தன்மையா இருக்கலாம். நிறைய பேர் வந்து கன்றாவித்தனமா வந்து ஐயோ பார்த்துட்டாலே, சிரிச்சிட்டாலே, கையை காட்டாலே, இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டாலே, சாங்கை போட்டாலே, ஆஹ் வந்து பாட்டை போட்டாலே, ஐயோ இந்த சாங்கை போட்டா, விஜய் பாட்டை போட்டா, அஜித் பாட்டை போட்டா அப்படின்னு இவன் வந்து மயங்கிடுறான். அப்படியே மயங்கி இவனுக்குள்ள அப்படியே கற்பனை அப்படியே ஊற்று எடுக்குது. அப்படியே கற்பனை ஊற்று எடுத்த உடனே இவனுக்கு ஒண்ணும் புரியல, தலைகால் புரியல. பாட்டை கேட்கறான், அப்படியே லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பறக்குது, அப்படியே ஹார்ட் பீட் எல்லாம் துடிக்குது, அப்படியே பைக்ல சுத்துறான், பயங்கரமா சுத்துறான், காதல் பாட்டெல்லாம் கேட்கறான், ஹெட்செட்டை போட்டுக்கிறான், அப்படியே பயங்கரமா இருக்கிறான். அப்படியே காதல் தோல்வி அடைஞ்ச உடனே அப்படியே பைத்தியக்காரன் போல அப்படியே சுத்தி அப்படியே கீருக்கு மாரி அப்படியே காதல் பாரத் மாரி அப்படியே நீ அப்படியே மண்டையை கொட்டி அப்படியே போ போக வேண்டியதான். இது போல நிலைமைகள் தான் வந்து பரவலா இருக்கு. அப்ப இந்த காதல்ல இருந்து நம்ம தெளிவடையணும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த காதல் வந்து பொய்யான காதல், இது வந்து கன்றாவியான காதல். இது இந்த காதல் வந்து ஆஹ் ஏன் அந்த காதல் வந்து அப்பா அம்மா மேல வரல, உறவினர்கள் மேல வரல, ஏன் வந்து உயிர்கள் மேல ஏன் வரல, மரத்து மேல ஏன் வரல, ஒரு பூனை மேல ஏன் வரல, நாய்க்குட்டி மேல ஏன் வரல?
ம். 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 வந்து ம்.
சிந்திக்கணும்ல, இந்த விஷயத்தெல்லாம் சிந்திக்கணும்ல. அப்ப எல்லா உயிர்ல சார்ந்தானே நம்ம இருக்கோம். இப்ப சட்டை நெசவாளர்கள் வந்து தைச்சது, அப்ப அவங்கள சார்ந்து அவங்க வந்து இந்த சட்டையை தைக்காம நம்ம வந்து இந்த சட்டை இந்த பேண்ட்டு இது எதுவுமே நம்ம போட போறது கிடையாது.
ம். ம்.
அப்ப வந்து எல்லாமே வந்து ஒருத்தவங்க சார்ந்துதான் ஒருத்தவங்க இருக்கும். அப்ப வந்து ஏன் நீங்க செப்பரேட்டா ஒரு குறுகிய வந்து ஒரு காதல் மேல நீங்க ஏன் ஏன் ஆசைப்படுறீங்க? பேரன்பு கொண்டு காதலிங்க, இந்த உலகத்தை காதலிங்க, இந்த மக்களை காதலிங்க, இந்த உயிரினங்களை காதலிங்க, உங்க பேரன்பு கொண்டு காதலிங்க. உங்க உங்க காதல் ஏன் விரிவடையக்கூடாது? உங்க காதல் ஏன் அந்த ஒரு வான அளவு ஏன் இருக்கக்கூடாது? இந்த உங்க காதல் ஏன் பரிபூர்ணமா இருக்கக்கூடாது? அது போல அந்த காதலுக்குள்ள நீங்க போங்க. அதுதான் அழிவில்லாத காதல், அதுதான் வந்து இறைவனுக்கான காதல், அது அது இயற்கைக்கான காதல். அது இயற்கை இல்லாம நம்ம கிடையாது. எங்கே கருணை இயற்கையின் உள்ளே அங்கே விளங்கும் அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாங்க. இய- இயற்கையில இருந்து தான் நம்ம வந்தோம், இந்த பஞ்சபூதத்துல இருந்து தான் நம்ம வந்தோம். இந்த இயற்கை தான் நம்மளுக்கு பழ வகைகள் கொடுக்குது, ஆஹ் காய்கறிகள் கொடுக்குது, கீரை வகைகள் கொடுக்குது, காற்று கொடுக்குது, நெருப்பு கொடுக்குது, தண்ணி கொடுக்குது, எல்லாமே இந்த வந்து அது வந்து நம்மளை காதலிக்கிறதுனால தான் இவ்வளோ நம்மளுக்கு கொடுத்துனே இருக்கு. அப்ப காதல் என்பது என்ன? கொடுக்கும் தன்மையிலே இருக்குது. எல்லாமே கொடுக்குது. நம்ம உயிரை கொடுக்குது, சுவாசத்தை கொடுக்குது, பார்வையை கொடுக்குது, ஒலியை கொடுக்குது, சப்தத்தை கொடுக்குது, எல்லாமே நம்மளுக்கு வந்து இதயத்தை கொடுக்குது, நுரையீரலை கொடுக்குது, மண்ணீரலை கொடுக்குது, கல்லீரலை கொடுக்குது, கிட்னியை கொடுக்குது. இது எல்லாமே பாருங்களேன். ஒரு ஒரு அப்ப இறைவன் வந்து நம்மளை பேரன்பு கொண்டு காதலிக்கிறான். அப்ப இறைவனை வந்து நம்ம வந்து எப்படி காதலிக்கணும், இந்த இயற்கையை எப்படி காதலிக்கணும், அந்த காதலை நீங்க வந்து சிந்திச்சா மட்டும்தாங்க அது புனிதமான காதலாகும், தெய்வீகமான காதலாகும். அதுதான் அழிவில்லாத காதல், நிரந்தரமான காதல், அதுதான் உண்மையான காதல், சத்தியமான காதல். புரியுதுங்களா சொல்றது? எல்லாமே நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்க சார்ந்து தான் இருக்கும். அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். செருப்பு போடுறோன்னா அது வந்து ஒருத்தவங்க தச்சு கிச்சு கொடுத்தாதான் நம்ம வந்து அந்த செருப்பை போட முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வெறுங்காலில் தான் இந்த ஆஹ் இந்த சுடுந்தரையில நம்ம நடந்து போகணும். புரியுதுங்களா சொல்றது? அதுவும் கருணை தான், அதுவும் காதல் தான். புரியுதுங்களா சொல்றது? அப்ப சட்டையும் ஒருத்தவன் தச்சு போடுறான், விவசாயம் ஒருத்தன் பண்றான் நம்ம சாப்பிட்றதுக்காக, அதுவும் காதல் தான். குப்பை வாடுறான், அவனுக்கு வந்து அந்த க- மக்களிடையே காதல் இல்லாம இந்த நாட்டை வந்து நாட்டு இடையே காதல் இல்லாம அவன் வந்து நாட்டை சுத்தம் பண்ண போறது கிடையாது. அவன் சுத்தம் பண்ணலன்னா இந்த நாடே நாறும்.
ம்.
அப்ப அவனும் வந்து நம்மளை காதலிக்கிறான், எல்லாருமே நம்மளை காதலிக்கிறாங்க.
இறைவா.
புரியுதுங்களா சொல்றது? அப்ப மா வந்து இந்த நம்ம வந்து மரத்தை காதலிக்கணும், செடிகளை காதலிக்கணும், இந்த வந்து இந்த நாய், நரி, பூனை எல்லா உயிர்களையும் காதலிக்கணுங்க. அதுதான் உண்மையான காதல். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பரிபூர்ணமான காதலை தேடுங்க, அழிவில்லாத காதலை தேடுங்க, ஒரு ஆக்கப்பூர்வமான காதலை தேடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு அற்பத்தனமான காதல். இதெல்லாம் வந்து அழி அழிஞ்சிரும். இந்த உடல் வந்து நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்ப நம்ம வந்து இவ்வளவு அழகுன்னு சொல்றோம், இந்த முகம் அழகுன்னு சொல்றோம், கண்ணு அழகா இருக்குன்னு சொல்றோம், லிப்ஸ் அழகா இருக்குன்னு சொல்றோம், எல்லாமே நம்ம வந்து அழகா இருக்குன்னு சொல்றோம். ஒரு பெண் வந்து தூங்கி ஏஞ்சி காலைல டைம் வந்து அந்த பெண் முகத்தை நீங்க பாருங்க. கண்ணுல இருந்து அஹ், குறும்பி வடியும், காதுல இருந்து வந்து அழுக்கு வரும், மூக்குல இருந்து சளி வரும், வாயில இருந்து கோழை வரும். இந்த முகத்தை பார்த்தா உங்களுக்கு பிடிக்குமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. உடம்பு நாறும். ஒரு நாலு நாள் குளிக்கலன்னா அந்த உடம்பு பக்கத்துல போக முடியுமா? அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். புரியுதுல சொல்றது? நம்ம வந்து காதல் காதல்ன்ட்டு நீங்க உண்மை காதலை வந்து மறந்துடுறீங்க. புரியுதுங்களா? இந்த உடல் அழிய போற உடல் மேலேயே உங்களுக்கு வந்து இவ்வளோ காதல் இருக்குன்னா, இப்ப அழியாத உயிர் மேல எவ்வளவு காதல் இருக்கணும், அழியாத ஆன்மா மேல எவ்வளவு காதல் இருக்கணும், அழியாத இறைவன் மேல எவ்வளவு காதல் இருக்கணும், அழியாத இந்த இயற்கை இயற்கை மேல எவ்வளவு காதல் இருக்கணும்.
ம்.
அதுதானே உண்மையான காதல், அதுதான் சத்தியமான காதல், அதுதான் பரிபூர்ணமான காதல், அதுதான் நேர்மையான காதல்.
ம்.
அந்த காதல் நம்ம அந்த காதலுக்குள்ள போனாதான் நம்ம வந்து நம்மளும் நிரந்தரமா ஆக முடியும், நம்மளும் வந்து நிலையானவனா ஆக முடியும், நம்மளும் பரிபூர்ண தன்மை அடைய முடியும், நம்மளும் முத்தி மோட்சத்தை அடைய முடியும், பிறவா நிலையை அடைய முடியும். புரியுதுங்களா சொல்றது? அப்பதான் நம்ம வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டா, ஒரு உதாரணமா எல்லாருக்கும் நம்ம அப்பதான் வர முடியும். புரியுதுங்களா சொல்றது? நிலைச்சு வாழ முடியும். அதுதான் உண்மையான காதல்.